தமிழகத்துல கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை மும்மொழி கொள்கை பிரச்சனை. இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சொல்ல போனால் தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் ஓபிஎஸ் முதற்கொண்டு இந்த மும்மொழி கொள்கை என்பது ஏற்புடையது அல்ல என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதே போன்றுதான் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக அவருடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்கள் அவருடைய கண்டனத்தை தெரிவித்த பிறகு நம்முடைய கொள்கை எதிரிகளான பாஜகவை சேர்ந்த மூன்று நபர்கள் சொல்கிறார்கள். அண்ணன் எச் ராஜா, அக்கா தமிழிசை, பாஜகவுடைய தமிழகத்துடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள். இவர்கள் மூன்று பேரும் என்ன கேள்வியை மக்கள் முன் முன்வைக்கிறார்கள் என்றால், அண்ணன் எச் ராஜா அவர்கள் சொல்கிறார்கள், விஜய் தன்னுடைய மகனை மட்டும் மும்மொழி கொள்கையில் படிக்க வைப்பார், ஆனால் தன் ரசிகர்கள் பிள்ளை மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பதை தடுக்கிறார் என்று. விஜய் அண்ணன் யாரு மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பதையும் தடுக்கல, மாறாக மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் கட்டாயம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அதை தான் விஜய் அண்ணன் தடுக்கிறார்கள். ஒரு மொழியை கற்பது என்பது ஒரு மனிதருடைய தனிப்பட்ட விருப்பம். யார் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், அதில் யாரும் தலையிடப் போவது கிடையாது. மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் கட்டாயம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்வதைதான் தமிழகத்துடைய மக்கள் எதிர்க்கிறார்கள். அதே போன்று அக்கா தமிழிசை அவர்கள் சொல்கிறார்கள், விஜய் அவருடைய படத்தை மட்டும் மூன்று மொழிகளில் வெளியிடுகிறார், ஆனால் மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பதை தடுக்கிறார் என்று. விஜய் அண்ணன், நான் ஒரு தமிழன், நான் தமிழில் படம் நடிக்கிறேன், அதனால என் படத்தை பார்க்க வேண்டும் என்றால் தமிழை கற்றுக்கொண்டு வந்து பாருங்கள் என்று சொன்னால்தான் அது தவறு. அதே போன்று நான் தமிழன், அதனால் நான் மற்ற மொழிகளில் படம் வெளியிட மாட்டேன் என்று சொன்னால்தான் அது மற்ற மொழிக்கு எதிரான ஒரு கொள்கை. விஜய் அண்ணன் அதை செய்யல, அதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அதே போன்று பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார்கள், விஜய் அவர் நடத்தக்கூடிய பள்ளியில் மட்டும் மும்மொழி கொள்கை போதிக்கப்படுகிறது, ஆனால் சாதாரண மாணவர்கள் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதை தடுக்கிறார் என்று. விஜய் அண்ணன் நடத்தக்கூடிய பள்ளியில மூன்றாவதாக ஒரு மொழியை மாணவர்கள் கற்கிறார்கள் என்றால் அது அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய விருப்பம். தன் மகன் மூன்றாவது ஒரு மொழியை கற்க வேண்டும் என்று அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். விஜய் அண்ணன் பள்ளியில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள், அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது? அதனால் ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்பதாக என்ன விஷயத்தை நம் மக்களிடம் முன்வைக்கிறோம் என்பதை யோசித்து முன்வைங்க. தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரையிலும் இருமொழி கொள்கை தான் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதற்கு அப்புறமும் இருமொழி கொள்கை தான் பின்பற்றப்படும். யாருக்காண்டியும் தமிழ்நாடுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ள முடியாது. இந்த இருமொழி கொள்கையை தமிழகத்தில் மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்றால் கிடையாது. அனைத்து மாநிலங்களிலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இருமொழி கொள்கையை சரியான முறையில் பின்பற்றினாலே அனைவருக்கும் பொதுவான ஒரு நலனாக அமைந்து விடுகிறது. காரணம் என்றால், கல்லூரி மாணவர்களுக்கு தெரியும். அதே போன்று ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு, வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். வெளி மாநிலத்தை சேர்ந்த எத்தனையோ நபர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்லூரியில் வந்து படிக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் தெரியுமா என்று கேட்டால் கிடையாது. அவர்கள் பள்ளிக்கூடம் படிக்கும்பொழுது அவர்களுடைய தாய்மொழி இந்தியாக இருந்தால் இந்தியை படித்திருப்பார்கள், தாய்மொழி மலையாளமாக இருந்தால் மலையாளம் படித்திருப்பார்கள், தாய்மொழி தெலுங்கா இருந்தால் தெலுங்கை படித்திருப்பார்கள். இவர்களுடைய தாய்மொழிக்கு அடுத்தபடியாக அவர்கள் ஆங்கிலத்தை சரியான முறையில் படித்திருப்பார்கள். அதனால் எந்த மாநிலத்திலிருந்து தமிழகத்தில் வந்து அவர்கள் படித்தாலும் சரி, சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடுவார்கள். தமிழ்நாட்டு மாணவர்களும் தன்னுடைய தாய்மொழிக்கு அடுத்தபடியாக ஆங்கிலத்தை படித்திருப்பார்கள். இவர்களும் அவர்களும் இருவரும் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருப்பார்கள். இதுதான் தமிழகத்திற்கு நடைமுறையாக இருக்கிறது, நாம் பார்த்திருப்போம். அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ மாணவர்கள் வெளி மாநிலத்தில் சென்று படிக்கிறார்கள், டெல்லியில் சென்று படிக்கிறார்கள், வேலை பார்க்கிறார்கள். சமீப காலங்களில் எத்தனையோ மாணவர்கள் பெங்களூரில் இருக்கக்கூடிய கல்லூரியில் சென்று படிக்கிறார்கள், பெங்களூரில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில் போய் வேலை பார்க்கிறார்கள். இவர்களுக்கு ஹிந்தி தெரியணுமா, பெங்களூருடைய மொழி கன்னடம் தெரியுமா என்று கேட்டால் கிடையாது. காரணம் என்றால் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பள்ளி பருவத்தில் ஆங்கிலத்தை படித்திருப்பார்கள். அதனால் பெங்களூரு போய் வேலை செய்கிறார்கள், ஆங்கிலத்தில் உரையாடுகிறார்கள், அவர்களுக்கு போதுமான ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று டெல்லியில் போய் படிக்கிறார்கள், வேலை பார்க்கிறார்கள். இவர்களுக்கு ஹிந்தி தெரிய வேண்டும் என்று கேட்டால் கிடையாது. காரணம் என்னவென்றால் ஆங்கிலத்தை கொண்டே அந்த மாணவர்கள் சமாளித்து விடுகிறார்கள். அதனால் இந்த இருமொழி கொள்கை என்பது அனைத்து மாநிலங்களிலும் போதுமான ஒன்றாக இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு மொழியை கற்க வேண்டும் என்றால் ஒரு நபர் தனிப்பட்ட முறையில் சென்று கற்றுக்கொள்ளலாம். இந்த இருமொழி கொள்கையை சரியான முறையில் பின்பற்றாதனாலதான் என்ன ஆனது, நம்ம அனைவரும் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருக்கிறோம். கடந்த வாரம் ஐயா மோடிஜி அவர்கள் அமெரிக்கா பயணம் சென்றிருக்கிறார்கள். அமெரிக்காவில் சென்று ஒரே மேடையில ஐயா மோடியும் அண்ணன் ட்ரம்ப்பும் நிற்கிறாங்க. கீழே அவ்வளோ பேர் ப்ரெஸ்ஸு ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு ப்ரெஸ் ஐயா மோடிஜி அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். என்ன மொழியில் கேள்வி கேட்டார்கள்? ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டார்கள். காரணம் என்னவென்றால் அவருக்கு ஆங்கிலம் தெரியும், ஒரு நாட்டுடைய பிரதமர் ஆங்கிலம் தெரியும் தெரியும் என்று நினைத்து அவர்கள் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்கிறார்கள். இவர் கே இந்த நபர் கேள்வியை கேட்டு முடித்தவுடன் என்ன ஆனது என்றால் ஐயா மோடிஜிக்கு கேள்வி புரியல. யார்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க என்று புரியாமல் மேடையில பெப்ப நிக்கிறாரு. இவருக்கு கேள்வி புரியல என்று நினைத்த அமெரிக்காவை சார்ந்த அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. ஒரு மேடையில பதில் சொல்லாம நிக்கிறாரு, கேள்வி புரியல என்ற நினைத்த அமெரிக்காவை சார்ந்த அத்தனை பேரும் புரியாதவர்கிட்ட போய் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டார் என்று நினைத்து அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. இங்கிருந்து அமெரிக்காவில் சென்று அசிங்கப்பட்டு வந்ததுதான் மிச்சம். காரணம் என்னவென்றால் இந்தி தெரிந்த உங்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை. இந்த இந்தியை மட்டுமே வைத்துக்கொண்டு சமாளித்திருக்கக்கூடிய நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று ஆங்கிலம் தெரியாதனால் அங்க போய் அசிங்கப்பட்டு வந்ததுதான் மிச்சம். அதனால இந்த இருமொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் சரியான முறையில் மாணவர்களுக்கு போதித்தாலே போதுமான ஒன்றாக இருக்கிறது.
அதே போன்று இதையும் நம் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்போம். வட மாநிலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் DO officer ரைடப்ப ஒரு ஆங்கில ஆசிரியர், மாணவர்களுக்கெல்லாம் ஆங்கிலத்தில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில ஆசிரியர், அவரை கூப்பிட்டு ஆங்கில புத்தகத்தை கொடுத்து இங்கிலீஷை ரீட் பண்ண சொல்றாங்க. மக் மாணவர்களுக்கு ஆங்கிலத்தை போதிக்கக்கூடிய இங்கிலீஷ் டீச்சருக்கு புக்கில் இருக்கக்கூடிய இங்கிலீஷை படிக்க கூட தெரில. அந்த லட்சணத்துல தான் இருக்கு வட மாநிலத்துடைய கல்விக் கொள்கை. இப்படி இருமொழி கொள்கையிலே சரியாக இல்லாத நீங்கள் எந்த ஒரு இதில் தமிழக மாணவர்களுக்கு மூன்றாவது ஒரு மொழியை கற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இருமொழி கொள்கை சரியா இருக்குதா ஃபர்ஸ்ட்? அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அடுத்துக்கு அடுத்தபடியாக மூன்றாவது ஒரு மொழியை கற்கலாமா வேணாமா என்பதை பேசிக்கலாம். இருமொழி கொள்கை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் சரியாக இருக்கா? பள்ளி மாணவர்களுக்கு தெரியும், பள்ளிக்கூடத்தை நம்ம படித்திருப்போம். என்ன ஆகும்னா, தமிழ் மீடியத்தை சார்ந்த மாணவர்களுக்கு ஆங்கிலம் படிப்பது கடினமாக ஒன்றாக இருக்கும். ஆங்கிலம் படிக்க தெரியாது, பேச தெரியாது. அதிலும் சொல்லப்போனால் பத்தாம் வகுப்பு மாணவர் இருக்கக்கூடிய ஐந்து சப்ஜெக்டில் நான்கு சப்ஜெக்டில் தேர்ச்சி பெற்றுவார், ஆங்கிலத்தில் மட்டும் ஃபெயில் ஆயிடுவார். காரணம் என்ன? ஆங்கிலம் படிக்க தெரியாது. அதே போன்று ஆங்கில மீடியத்தில் படித்த மாணவர்கள் நான்கு சப்ஜெக்டிலும் தேர்ச்சி பெற்றுருவாங்க, தமிழ்ல மட்டும் ஃபெயில் ஆயிடுவாங்க. காரணம் என்னவென்றால் தமிழ் படிக்க தெரியாது. இப்படி இருமொழி கொள்கையே சரியான முறையில் கிடையாது பள்ளிக்கூடங்களில். அப்படி இருக்கும்போது மூன்றாவதாக ஒரு மொழியை கொண்டு வருவது என்று மாணவர்களுக்கு ஒரு சுமையாக ஒன்றாக அமையும். இருமொழி கொள்கையில சரியா இருக்க மாணவர்கள் மூன்றாவதாக, நான்காவதாக, ஐந்தாவது எத்தனை மொழி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். மூ இருமொழி கொள்கை சரியாக இருக்கா என்று பார்த்தால் அதுவே ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கிறது. சிபிஎஸ்சியில படிக்கக்கூடிய மாணவர்கள், ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் சரளமான முறையில், சின்ன மாணவர்கள் தான் அவர்கள் சரளமான முறையில் ஆங்கிலத்தை பேசுவார்கள். அரசு பள்ளியிலோ சில தனியார் பள்ளியிலோ இருக்கக்கூடிய மாணவர்கள் சரளமான முறையில் பேசுவார்களா என்று கேட்டால் கிடையாது. இரு மொழி கொள்கை இங்க சரியில்லாம இருக்கும் பொழுது மூன்றாவதாக ஒரு மொழியை எதுக்கு என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. மூன்றாவதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பவர்கள் போய் கற்றுக்கொள்ளலாம். காரணம், இரு மொழி கொள்கை அவர்களுக்கு சரியாக இருக்கிறது, மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தடையும் யாருக்கும் கிடையாது. எத்தனையோ மாணவர்கள் பல மொழிகளை பேசுகிறார்கள், கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் சென்று தடுக்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது. காரணம், அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. அவர் சென்று படிக்கிறார், கற்றுக்கொள்கிறார். அதே போன்று இந்த மூன்றாவதாக ஒரு மொழி, உலக மொழிகளிலே தலை சிறந்த தன்னிகரற்ற ஒரு மொழி என்றால் அது தமிழ். உலகத்தில் தமிழ் தோன்றுவதற்கு முன்பதாக ஒரு மொழி தோன்றியது என்பதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதே போன்று தமிழ் வருவதற்கு முன்பதாக ஏதேனும் ஒரு மொழி உலகத்தில் வந்ததா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. உலகத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ் தான். தமிழில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பல வார்த்தைகளை களவாண்டு களவாண்டு எடுத்து பிற மொழிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
நம்ம அனுபவ ரீதியில் பார்த்திருப்போம். இங்கிருந்து நம்ம கேரளாவுக்கு சென்றால் அங்க இருக்கக்கூடிய நபர்களிடம் நம்ம தமிழில் பேசுவோம், அவர்கள் தமிழை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மலையாளத்தில் பேசுவார்கள், நம்மளும் மலையாளத்தை புரிந்து கொள்வோம். காரணம் என்னவென்றால், இந்த பழந்தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து ஒரு மொழியை உருவாக்கி தான் அவங்க மலையாளமா பேசிட்டு இருக்காங்க. அதே போன்று தெலுங்கு பேசக்கூடிய நபர்களிடம் சென்றால் அவர்கள் பேசக்கூடிய தெலுங்கு நமக்கு புரியும், நம்ம பேசக்கூடிய தமிழ் அவர்களுக்கு புரியும். காரணம் என்னவென்றால் தமிழில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகள் தெலுங்குல கலந்திருக்கிறது. ஏன் சொல்லப்போனா இந்தியை திணிக்கிறாங்க நம்மளிடத்தில். இந்தியாவில பல மாநிலங்கள் இந்தி பேசப்படுகிறது. அந்த இந்தி மொழியிலே எக்கச்சக்கமான பல வார்த்தைகள் தமிழிலிருந்து களவாண்டு எடுக்கப்பட்ட வார்த்தைகளை தான் இருக்கு. எக்கச்சக்கமான வார்த்தைகள். எனக்கு தெரிஞ்ச சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்கிறேன். நம் தமிழில் புதினாக்கு புதினான்னு சொல்லுவோம், இந்தியிலும் அது அப்படியே தான் புதினான்னு வச்சிருக்காங்க. பறவை மைனாக்கு மைனான்னு சொல்லுவோம், அதே தான் மைனான்னு வச்சிருக்காங்க. அதே போன்று நம்ம தமிழில் மைதானம் சொல்லுவோம், அதே மைதான்னு வச்சிருக்காங்க. தமிழ்ல அந்த ஆறு இதெல்லாம் நம்ம நதி என்று சொல்லுவோம், நதிக்கு நதி தான். நம்ம ஆபீசரை தமிழ் அதிகாரின்னு சொல்லுவோம், அதிகாரிக்கு அதிகாரின்னு தான் பேர் வச்சிருக்காங்க. சில வார்த்தைகள் தமிழிலிருந்து டைரக்டாக எடுத்து களவாண்டு வச்சிருக்கிறார்கள். சில வார்த்தையை தமிழை சுருக்கி, இந்தியும் தமிழும் தெரிந்த நபர்களுக்கு தெரியும், அதிகம் என்றது அதிக்கு, தூரம் என்பது தூரு. இப்படி தமிழிலிருந்து எக்கச்சக்கமான வார்த்தைகளை களவாண்டு உருவாக்கப்பட்ட மொழிதான் பிற மொழிகள். அப்படி தமிழிலிருந்து எக்கச்சக்கமான வார்த்தையில களவாண்டு எடுக்கப்பட்டு ஒரு மொழியை உருவாக்கிட்டு அந்த மொழியை தமிழர்களிடம் வந்து கட்டாயம் நீங்கள் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் சொல்வது என்ன நியாயம் இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து செயல்பட வேண்டும்.